Jayalalitha விதைத்து சென்றதை அறுவடை செய்கிறது தற்பொழுதைய அதிமுக அரசு. அதற்கான வேலையை தினமும் செய்கிறார் திமுக செயல் தலைவர் M.K.Stalin. 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், பாமக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகியவை இணைந்து போட்டியிட்டன. அதிமுக கூட்டணியில் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய தேசிய லீக் ஆகியவை இடம்பெற்றிருந்தன. 2005இல் ஆரம்பிக்கப்பட்ட விஜயகாந்தின் தேமுதிக தனித்து போட்டியிட்டது. திமுக கூட்டணி மொத்தம் 163 இடங்களில் வெற்றி பெற்றது. அதில் திமுக 96 இடங்களிலும், காங்கிரஸ் 34 இடங்களிலும், பாமக 18 இடங்களிலும், சிபிஎஸ் 9 இடங்களிலும், சிபிஐ 6 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றன. அதிமுக கூட்டணி 69 இடங்களில் வெற்றி பெற்றன. அதில் அதிமுக 61 இடங்களிலும், மதிமுக 6 இடங்களிலும், விடுதலை சிறுத்தைகள் 2 இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தன. தேமுதிக ஒரு இடத்திலும், சுயேட்சை ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றிருந்தனர். தனிப்பெரும்பான்மைக்கு தேவை 118 எம்எல்ஏக்கள். ஆனால் திமுக வென்றது 96 இடங்களில் தான். எனவே கூட்டணி ஆட்சியை நடத்தியது திமுக. அமைச்சரவையில் கூட்டணியாருக்கு இடம் கொடுக்காமலேயே சாமர்த்தியமாக ஆட்சியை நடத்தியது திமுக. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த jayalalithaவிற்கு கேலி செய்வதற்கு இதுவே போதுமான காரணமாக இருந்தது. திமுகவை பற்றி குறிப்பிட்டு வெளியிடும் அனைத்து அறிக்கைகளிலும் மைனாரிட்டி திமுக அரசு என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த காலகட்டங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்ட உரையாடலின் பொழுது கூட மைனாரிட்டி திமுக ஆட்சி என்று jayalalitha பேசுவார். இதை கேட்டு கேட்டு முதல்வர் karunanidhiக்கு அலுத்து போய்விட்டது. ஆனால் அப்படி அழைப்பதால் தான் jayalalithaவிற்கு அளவில்லாத ஆனந்தமாக இருந்தது. ஐந்தாண்டு கால ஆட்சியின் பொழுது அந்த ஒரு வார்த்தை திமுகவினரின் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. இப்பொழுது திமுகவின் பதிலடி நேரம். தொடர்ந்து இரண்டாவது முறையாக அதிமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திருந்தாலும் கூட முதல்வரான jayalalitha மரணம் அடைந்ததால் சசிகலா அதிமுக பொதுச் செயலாளர் ஆனார். ஆனால் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று அவர் பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டார். கட்சி தலைவர் என்ற முறையில் அவர் கூறும் ஆலோசனையை தான் கேட்டு அரசு செயல்பட வேண்டியது கட்டாயம் என்பது திமுக செயல் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான ஸ்டாலினின் கணிப்பு. அதை பிடித்துக் கொண்ட ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசை பினாமி அரசு என்று அழைக்க துவங்கியுள்ளார். அறிக்கையிலும் பேட்டிகளிலும் அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். மைனாரிட்டி அரசு என்ற வார்த்தையை விட பினாமி அரசு என்ற வார்த்தை மிகவும் பவர்ஃபுல்லாக இருக்கிறது. அதை அதிமுக தலைவர்களின் முகசுளிப்புகள் நன்கு காட்டிக் கொடுக்கின்றன. தனது தந்தை தலைமையிலான அரசை கேலி செய்த jayalalithaவின் வழித்தோன்றல் அரசை தனையன் பழி தீர்க்கிறார் என்ற புலங்காகிதத்துடன் தெரிவிக்கின்றனர் திமுக நிர்வாகிகள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.